வணக்கம். அரசு பள்ளியில் கலை திருவிழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தமிழகம் முழுவதும் மாணவர்களின் தனித்திறமையை வெளிக்கொண்டு வரும் பொருட்டு கலை திருவிழா நடைபெற்று வருகிறது. இதன்படி அரியலூர் மாவட்ட சிறுவளூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி அளவிலான கலை திருவிழா போட்டி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அரியலூர் மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய மாவட்ட பொறியாளர் திருமதி ராஜராஜேஸ்வரி அவர்கள் மாணவர்களின் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கு அரசு வழங்கியுள்ள கலை திருவிழாவை வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கல்வி அறிவுடன் உங்கள் கலை திறமைகளையும் வளர்த்து கொள்ள வேண்டும். பசுமையும் பராமரிப்பும் என்ற தலைப்பில் காலத்திற்கு ஏற்றது. பசுமையை அனைத்து மாணவ மாணவிகளும் போற்ற வேண்டும். ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் தங்களால் இயன்றவரை மரக்கன்றுகளை நட்டு வைத்து பராமரிக்க வேண்டும் என்றார். உதவி பொறியாளர் பீர்த்தி அவர்களின் பேசுகையில், எல்லா மாணவர்களுக்கும் தனித்திறமைகள் உள்ளது. அத்தகைய திறமைகளை ஆசிரியர்கள் கண்டறிந்து அவர்களின் உயர்வுக்கு வழிகாட்ட வேண்டும் என்றார். மாணவர்களுக்கு இடையே ஓவியம், களிமண் சிற்பம், செதுக்கு சிற்பம், நாட்டுப்புற நடனம், நாட்டுப்புற பாடல்கள், இசைக்கருவிகள் வாசித்தல் போன்ற பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. தலைமை ஆசிரியர் சின்னதுரை நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்தார். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி அகிலா, மேலாண்மை குழு உறுப்பினர் மங்கையர்க்கரசி பூங்காவனம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆசிரியர்கள் முத்தமிழ் செல்வி, தனலட்சுமி, செந்தில்குமரன், வெங்கடேசன், அபிராமி, பாலமுருகன், ஆய்வக உதவியாளர் மணிகண்டன், கராத்தே ஆசிரியர் சுந்தரி ஆகியோர் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.